சிவ ஹர ஹர சிவ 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 சிவ.
ஏக மகாலிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஏக மகாலிங்கேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஏக மகாலிங்கேஸ்வரர்.
அடியொடு நடுஈரானாய் போற்றி. பரகதி பாண்டியருக்கு அருளனை போற்றி. தோழா போற்றி, துணைவா போற்றி, வாழே போற்றி, என் வைப்பே போற்றி.
முத்தா போற்றி, முதல்வா போற்றி,
அத்தா போற்றி, அரணே போற்றி.
அனந்தனை செந்தாமரை காடனையமே.
நோக்கி செல்கிறோம். அடியார்கள் அனைவரும் தொடர்ச்சியாக இந்த நன்னாளில் 8 ஆலயங்கள் செல்வதாக திட்டமிட்டுள்ளோம். உங்களுடைய ஒத்துழைப்போட இறைவனுடைய திருவருளால் பேரருளால் அனைத்து நடக்கும். இதே மாதிரி தொடர்ந்து பொறுமை காத்து அன்பா பண்பா வாங்க. ஏன்னா மதுரையிலிருந்து வந்திருக்கோம், அதே காரணம் பாண்டிய நாடுல.
ஐயா பொங்கல் சோமாரி வைங்க.
ஒரு நிமிஷம், நான் சாப்பிட போறேனே, அது வீடியோ எடுக்கிறக்காக.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் 151வது ஆலய பயணமாக சிறப்பானதோர் பழமையான தொன்மையான ஆற்றல் பெற்ற ஆலயமான கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலயத்தை சுற்றியுள்ள அதிகமாக யாரும் அறியப்படாத மிக சிறப்பு வாய்ந்த பல நோய்களை தீர்க்க வல்ல 8 ஆலயங்களை ஒரே நாளில் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா அடியார்கள் சூழ விருத்தாச்சலம் பௌர்ணமி விழிப்புணர்வு குழுவும் மகான் கோரக்கச்சித்தருடைய அமைப்பும் இணைந்து நடத்தும், இவர்களுடன் ஆலவாய அருட்பணி மன்றமும் இணைந்து நடத்தும் ஒரு அற்புதமான ஒரு திருவிழா பெருவிழா எதிர்வரும் ஞாயிறு 31/8/2025 ஞாயிறன்று காலை 4 மணி தொடக்கம் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது. உலகெங்கும் உள்ள அடியார் பெருமக்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்வை காணும் அடியார் பெருமக்கள் அனைவருக்குமே நோய்கள் அனைத்து நோய்களும் தீர்ந்து பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி பல நல்ல காரியங்கள் குடும்பத்தில் நடத்தி ஒரு உன்னதமான நிலையை அடைய இந்த நிகழ்வை அனைவரும் ஒன்று கூடி அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் இந்நிகழ்வு நடைபெற வைக்கிறது. வாருங்கள் வாருங்கள். விருத்தாச்சலம் நோக்கி திருமுதுகுன்றம் நோக்கி 31/8/2025 அன்று புறப்படுவோம். வாருங்கள். அம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிவமே தவம் தவமே சிவம் சொக்க வைக்கும் சொக்கநாத திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய அருட்பணி மன்றம் மாதம் ஒரு முறை பழமையான தொன்மையான அதிகமாக யாரும் அறியப்படாத சிவாலயங்கள் நோக்கி பயணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அடியார்கள் அழைப்பின் பேரில் கடலூர் மாவட்டம் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை புறநகர் பகுதியில் அமையப்பட்டுள்ள கிரிவலப்பாதையில் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம். 8 ஆலயங்களில் ஒரு சிறப்பு என்னென்றால், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு அந்த அதிதேவதை, அதாவது 8 லிங்கத்தில் இந்திரலிங்கம் இந்திரனால் பிரதிஷ்டை பண்ணது, குபேரலிங்கம் குபேரனால் பிரதிஷ்டை பண்ணது, யமலிங்கம் யமனால் பிரதிஷ்டை பண்ணது. இப்படி ஒவ்வொரு ஆலயங்களுமே 8 ஆலயங்களுமே 8 விதமான அந்த அதிதேவதைகளால் பிரதிஷ்டை பண்ண ஆலயத்தை நோக்கி பயணப்படுகிறோம். தற்போது பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அம்மையப்பரை வழிபட்டு புறப்பட்டு நேராக கடலூர் மாவட்டம் அந்த அடியார்களுடைய ஏற்பாடு செய்து வற்ற அந்த மகாலில் தங்கி அதன் பிறகு அதிகாலை, அதாவது நாளை காலை அதிகாலை 4 மணிக்கு மேல் அந்த ஆலயத்தை நோக்கி கிரிவல பாதையாக வந்து ஒவ்வொரு ஆலயத்திலும் சுற்றுப்புறத்தில் ஒவ்வொரு ஆலயத்திலுமே சிவவேள்வி 108 மூலிகை பிடிகளால் அபிடேக நேற்று பெருந்துழா நடைபெறவிருக்கிறது. இது சென்று வந்த ஆலயத்துடைய தகவலை தங்களுக்கு அறியும் பொருட்டு இந்த மாதிரி ஆலயங்களை யூடியூப்பில் வந்து பதிவிடுறோம். ஆலவாயர் அருட்பணி மன்றம் என்ற தமிழ் யூடியூப்பை பதிவிட்டீங்கன்னா அந்த நிகழ்வை பாடலாம். திருச்சிற்றம்பலம். இந்த ஆலய பயணத்தோட இந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் விருத்தபுரீஸ்வரருடைய ஆலயத்தை சுற்றி அஷ்டலிங்கங்கள், அதாவது கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்கள் இருக்குது, 8 ஆலயங்கள் சிவாலயங்கள். இந்த ஆலயத்தில் இதோடைய நோக்கமே ஒரே நாளில் இந்த ஆலயத்தை காலையில் 4:30லேருந்து இரவு ஒரு 8-9 மணி வரைக்கும் பயணப்பட்டு வந்தோம். எல்லா ஆலயங்களுமே அபிஷேகம் பண்ணோம். எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கோட தான் இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறோம். தினமே பதிவிடுறோம். வாய்ப்பு கிட்டினால் அடியார்கள் அனைவரும் பார்த்து நீங்களுமே சென்று அந்த அந்த பேரின்பத்தை அடையணும், அந்த ஆலயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த பதிவை பதிவிடுறோம். சென்று வந்த ஆலயங்களை பதிவிடுறோம். அடியார்கள் வந்து இந்த ஆலயங்களை பார்த்து மேலும் மேலும் பல அடியார்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அன்புடன் வேண்டுகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.